என் செல்ல பிள்ளையா, நீ உன் குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உன் கணவருக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ நன்மை தேவை என்று நீ விரும்புகிறாய். ஒவ்வொரு நாளும் அவர்களின் நலனுக்காக நீ ஏங்குகிறாய். உன் குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும், அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நீ ஜெபிக்கிறாய். இன்று நான் உன்னோடு பேசுகிறேன். நான் உன் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறேன். நான் அமைதி கொடுக்கும் தேவன். என் கிருபை உன் வீட்டில் நிறைந்து ஒழுகட்டும். உன் குடும்ப உறவுகள் நான் கட்டிய பந்தங்கள். சாத்தானால் இவற்றை உடைக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, நீயும் உன் குடும்பமும் இரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் பதினாறு வசனம் முப்பத்தொன்று. அந்த வாக்குத்தத்தம் இன்று உன் வீட்டில் நிறைவேறும். உன் குடும்பத்தில் யாரேனும் என்னை அறியாமல் இருக்கிறார்களா? நான் அவர்களுடைய இருதயங்களை மெல்ல மெல்லியாகத் திறப்பேன். என் அன்பால் அவர்கள் உருகுவார்கள். உன் வீட்டில் இருந்த ஏமாற்றங்களையும் மனவருத்தங்களையும் நான் மாற்றுவேன். போராட்டங்களுக்கு இடையில் என் சமாதானம் உன் வீட்டில் நிறைந்து ஒளிரட்டும். கர்த்தராய நான் உன் வீட்டின் தூணாக இருப்பேன். உன் வீட்டில் சுபிக்ஷம் வரும். இல்லறம் வலிமையடையும். ஒவ்வொரு உறவும் என் கிருபையால் ஆழமாக இணைக்கப்படும். நீ என்னை பார்த்து பயணிக்கிறாய் என்பதற்காக உன் வீட்டில் என் ஆசீர்வாதங்கள் பெருகும். உன் பிள்ளைகள் பெரியவர்களாய் எழுவார்கள். அவர்கள் ஜீவனில் உயர்வு பெறுவார்கள். உன் துணைவர் துணைவியார் உனக்குப் பக்கத்தில் விசுவாசத்தில் நிலைத்திருப்பார். நீ பயப்படாதே, என் கரம் உன் வீட்டை தூக்கிக் கொண்டு செல்கிறது. இன்று நான் உன் வீட்டில் புதிய வேலைவாய்ப்பு, பரிசுத்தம், உடல் நலம், உறவுகள் அனைத்திலும் புதுமை ஏற்படுத்துகிறேன். நீ என் வார்த்தையை நம்பு. உன் வீடு ஒரு ஆசீர்வாதமான வீட்டாக மாறும். நான் கூறுகிறேன், உன் வீடு நான் வாசிக்கும் ஆலயம்.